கலெக்டர் கொடு சார். இந்த காவேரி பாலம் அந்த இருக்க மாற்று இடம் கொடுக்கல உங்களுக்கு.
பன்னிரெண்டு பட்டா ஸ்ரீரங்கம் தாலுக்கால பட்டா கொடுத்துட்டோம் சார்.
பன்னெண்டு பேருக்கு
பன்னெண்டு பேருக்கு கொடுத்துட்டோம் சார்.
இடம் ஒதுக்கி இருக்கு. ஆனால் யார் யார்
நேற்று காட்டியாச்சுங்க. நேற்று மதியம் போய் காட்டி
எல்லாம் பூரா காட்டிட்டாங்க
நேற்று மதியம் காட்டியாச்சு. நேற்று கூட்டு போயிட்டு ஆர்டிஓ தலைமையில் காமிச்சாச்சு.
சார், சட்டநாதர் கோயிலுக்கு போறீங்க
ஐயா, என்ன அதுக்கு என்ன
சார்? திமுக நடந்த அறிவு திருவிழா வந்து தாலுகா விமர்சனம் செய்து நடத்தப்படுறதா குற்றச்சாட்டு விஜய் பண்றாரு.
சார்? சும்மா இன்னைக்கு திருச்சி மாவட்டத்தில் நடக்கிற நிகழ்ச்சியை பேசு, அரசியல்லாம் பேசு.
எஸ்ஐஆர்ல வந்து இப்போ திமுக தான் அதெல்லாம் ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க.
சரி, நீ சொல்லு, நீ சொல்லு. பிஎல்ஓ ஒன்று போட்டிருக்காங்க, போட்டிருக்காங்களா? பிஎல்ஏ டூ தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பிஎல்ஏ டூ இருக்குது. அந்த பிஎல்ஏ டூ தேர்தல் ஆணையர் அனுமதி கொடுத்துருக்கு. ஒரு நாளைக்கு ஐம்பது ஓட்டு சேர்க்கணும். அவங்க கூட போனால் அதுக்கு என்ன தப்பு? நீங்கள் கூட வர வேண்டியதானே, அதுக்கு என்ன இருக்குது? யாரையாவது வேணான்னு சொல்கிறோமா? எப்படி? அவங்க ஏதோ குறை சொல்கிறாங்க.
பிஎல்ஓஸ் இல்லை, சில இடத்துல இல்லை. அவங்க
அதெல்லாம் கம்ப்ளீட்டாக தமிழ் திருச்சி மாவட்டம் நான் சொல்கிறேங்க, அதெல்லாம் சும்மா கேள்விப்பட்டதெல்லாம் சொல்லாதீங்க சார். மொத்தம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒம்பது சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து வாக்கா வாக்கு பூத்துக்கும் பிஎல்ஓ போட்டாச்சு. எங்கேயாவது ஒருத்தர் சில பேர் வேலை தெரியலன்னா கூட மாற்றி கொடுக்குறது கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கூட சொல்லித்தரத்துக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கு. பிஎல்ஏ டூவும் போட்டாங்க, பிடிஏ கட்சியிலேருந்து போட்டிருக்காங்க. பிஎல்ஏ டூ வந்து அரசாங்கத்தால் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவங்க, அவங்க போகிறாங்க. இதை நாங்கள் எல்லாரும் வாக்காளர், யாராவது நீ உங்களை வேணான்னு சொன்னால் தானே எங்களுக்கு பிரச்சனை. எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, செஞ்சிகிட்டு இருக்கேன். இதில் என்ன இருக்க குறை?
பிஎல்ஓ இல்லாமல் திமுக சேர்ந்த ஐடிவிங்க ஸ்ரீரங்கத்தில் ஒரு இடத்துல வந்து அவங்க அந்த ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் வைரல் ஆகிட்டு.
நான் சொல்கிறேங்க, ஃபார்மு கொடுத்து ஃபுல்லப் பண்ணுறதுல என்ன தப்பு அதை மட்டும் சொல்லு.
இல்லை சார், அரசு ஊழியர்
இருங்க. அரசு அரசு நான் சொல்கிறேன், நான் கொஞ்சம் இருங்கங்க. அரசு ஊழியர் புதுசாக வந்து அங்கன்வாடி பணியாளர் போட்டிருக்காங்க, சத்துணவு பணியாளர் போட்டிருக்காங்க, ரேஷன் கடையில் இருக்கிறவங்க போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்க தெரிஞ்சுக்கிற வரைக்கும் யாராவது கூட ஹெல்ப் பண்ணுறதுல என்ன இருக்குது? நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணுறோமா? இல்லை ஏதாவது நீங்கள் நீங்கள் போகலன்னா எங்களையும் போகாதன்னு சொன்னால் எப்படி? நாளைக்கு ஓட்டு இல்லைன்னா நீங்கள் நீங்கள் தான் சொல்லுவீங்க, ஆட்சியில் இருந்தீங்க ஓட்டுலாம் சேர்க்காம விட்டீங்கன்னு சொல்லுவீங்க. கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் சார். எந்த தப்பு
திட்டத்தில் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வரல, மத்திய அரசு நிதி ஒதுக்கி
சார்? அவங்க மூணு மூணு கிட்டத்தட்ட நம்ம மூணு தடவை நாலு தடவை லெட்டர் எழுதுனா தான் கொடுக்குறாங்க. அது கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, கேட்டு தான் கொடுக்க போகிறாங்க. அதான் விஷயம்.
மத்திய அரசு திட்டத்தை வந்து திமுக அரசு தடுக்கிறதா நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க.
சரி, அந்த அம்மா வந்துட்டு வேறு என்ன திமுக நல்லா இருக்குன்னு சொல்லுவான். நான் சொல்கிறேன், ஜல்ஜீவனுக்கு பணம் தரணும் தரல, நூறு நாள் வேலை திட்டம் நீங்களே கேட்குறீங்க, தரல. மெட்ரோவுக்கு பணம் கேட்டால் தான் கொடுக்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஜிஎஸ்டி கொடுக்குறத நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் அவங்க வந்தால் நாங்கள் முறைப்படி செய்யலைன்னா எப்படி? அனுமதி வேணும்ல. ஜல்ஜீவனே பன்னெண்டு திட்டங்கள் அப்படியே நிற்கிது. நாங்கள் பணம் tamilnadu அரசு சார்பாக பணம்லாம் ஒதுக்கிட்டு அவங்க கொடுக்கலன்னா கொடுத்தா தான் செய்ய முடியும். நாங்கள் என்ன மத்திய அரசு கொடுக்குறது நாங்கள் ஏன் வேணான்றேன்? ஒன்றும் இல்லை. ஆ
ஆனால் நல்லவர் போல நடிப்பு வந்து நாடே சிரிக்குன்னு சொல்லி பல விழா பாப்பான்னு சொல்லி திமுக தவெக விஜய் அறிக்கை விட்டுருக்காரு.
ஆ சரி. அவர் ந நாங்கள் அவருக்கு நல்லவர் மாதிரி தெரியலன்னு நாங்கள் என்ன பண்ணுவோம்? மாட்டு மக்களுக்கு பூரா திமுக ஆட்சி முதலமைச்சர் நல்லவராக தெரிகிறாரு. நீங்கள் இப்போ மொதல் கூட்டத்துக்கு வந்திருக்கணும். கூட்டத்துக்கு மட்டும் மூவாயிரம் பெண்கள் இருந்தாங்க. என்ன என்ன கேட்டாங்க, இதெல்லாம் நடந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் செய்யுன்னு தான் சொன்னாங்க. அதனால் அவர் ஏதோ சொல்கிறாரு, அவர் எப்படியாவது நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா அப்படிலாம் சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல, திமுக நல்லவர் மாதிரி வேஷம் போடல, நல்லவர். அதனால தான் இவ்வளோ காரியங்கள் நடைபெறுது. முதலமைச்சர் மிக நல்ல முறையில் செயல்படுகிறார். நல்ல காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிராமந்தோறும் மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள். விடுபட்ட அத்தனை மக்களுக்கு திட்டங்களை இப்போ தரப்போகிறார். அதான் விஷயம். வணக்கம்.
ஆனால் ஆனால் வர தேர்தல் வந்து இரநூத்தி பத்து தொகுதியில் வந்து வெல்லும்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் வேலுமணி சொல்லியிருக்காரு.
அவதூறு விழாங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஏன் அந்த இருபத்தி நாலு தொகுதியை விட்டாரா?
சூப்பர். வாங்கண்ணா.
எதையாவது பிடிங்கி போட்டு ஏதாவது
சார் ஒன்றும் இல்லை சார், அந்த இதுக்கு வைரல் ஆகுது உங்க வீடியோ சார். திருப்பதியில வந்து உங்க நாற்பத்தி நாலு லட்ச ரூபா கொடுத்தது
ஏன் சார் நாங்கள் பணம்
அண்ணா அண்ணா, இன்னும் கொஞ்சம்.
கொடுத்தது தப்பு இல்லை சார், அது விமர்சனம் பண்றாங்களே.
பண்ணட்டுமே, எங்களை எல்லாமே நல்லவன்னு சொல்லுவான். யார் பண்ணா?